அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. அமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நான் இடையில குரானும் ஓதுறேன். இந்த மாதிரி இடையில உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன இது வந்து தெரிவிக்கிற மாதிரி உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஹதீஸும் சொல்லிகிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது கொடுத்த தெளிவான விளக்கம் தெரியும். அல்லாஹ்வை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, முஸ்லீம்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, மாற்று மதத்தவர்களும் தெரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் தான் தமிழ் மொழியில் குரானையும் ஓதிட்டுருக்கேன். இந்த மாதிரி ஹதீஸையும் தமிழில் சொல்லிகிட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் கேட்டு அதற்குரிய நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். அதான் ஹஜ்ஜிற்குரிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுதல். யமன் வாசிகள் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை சேகரிக்காமல் ஹஜ்ஜுக்கு வருவார்கள். மேலும் நாங்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று கூறுவார்கள். மக்கா வந்தடைந்தால் மக்களிடம் யாசகம் கேட்பார்கள். ஹஜ்ஜுக்கு வரும்போது நமக்கு என்ன தேவையோ அந்த ஜாமானை எடுத்துட்டு வரணும். அது இல்லாமல் மற்றவங்கள்ட்ட ஹஜ்ஜுக்கு போய் யாசகம் கேட்கக்கூடாது. இது குறித்தே அல்லாஹு ஹஜ்ஜிற்குரிய பயண பொருட்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பயண பொருட்கள் மிக சிறந்தது இறையச்சமே. இந்த பயண பொருட்களை விட மிக சிறந்தது இறையச்சமே. ஏன்னா அல்லாவுக்காக அல்லாஹ் அல்லாவை பார்க்கணும், அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஊர் விட்டு ஊர் ஹிஜ்ரத்து செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த பயணத்தை விட மிக சிறந்தது இறையச்சம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா அத்தி அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஏழில் அந்த இது குறித்து அல்லாஹ் வசனத்தை இறக்கியிருக்கான். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி அவர்கள். நூல் புகாரி ஐ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு. புரியுதா? அல்ஹம்துலில்லாஹ். இது நான் சொல்கிறது ஒவ்வொரு விளக்கமும் ஹஜ்ஜுக்கு போகிறவங்க எப்படி இருக்கணும், நமக்கு அல்லாஹ் என்ன ஒரு இதை கொடுத்துருக்கான், எப்படி எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் ஒவ்வொரு ஹதீஸ்லையும் அல்லாஹ் நமக்கு விளக்கி சொல்லியிருக்கான். ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி ஒரு ஹதீஸெல்லாம் அல்லாஹ் அதற்குறித்து அதை கேட்டு தான் அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு ஹதீஸை இறக்கியிருக்கான். இந்த மாதிரி மக்கள் பணத்தை கொடுக்காதீங்க அப்படின்ட்டா அதை கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் வசனத்தை இறக்கியிருக்கான். அந்த மாதிரி மக்கள் பேசுகிறத வச்சு தான் அல்லாஹ் நமக்கு வஹியை இறக்கியிருக்கான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை இல்லை. அல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்டு அதிக நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். என் வீடியோ பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.